கேட்க போற தேவனுடைய வார்த்தை கர்த்தர் ஆசீர்வதியும், உடைய பிரசன்னம் எங்க வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவாகி தேவனே, ஆமென். சரி, இந்த நாள்லையும் கூட ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய உன்னதமான இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒருவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரியப்படுத்துகிறேன். எடுத்து வாசிக்க கேட்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன்.
ம் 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 ம்
என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் என்னாவேன்? சுத்தமாவேன். ரெண்டாவது, என்னை என்ன பண்ணும்? கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் அப்படின்னு சொல்லி பக்தன் அந்த இடத்துல சொல்லுகிறத நம்ம என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். ஆஹ் முதலாவது இந்த நாள் நான் கூட பேச போற பிரசங்கத்துடைய தலைப்பு என்ன அப்படின்னா, என்னை சுத்திகரியும் அப்படின்ற தலைப்புல தான் உங்களோட கூட இந்த நாள்ல பிரசங்கத்தை என்ன பண்ண போறேன், பேச போகிறேன். இந்த நாளை லைவ்ல அட்டன் பண்றவங்க இருந்தாலும் சரி, உன்னிப்பா தேவனுடைய வார்த்தையை ஒரு நோட்டு, பேனா, பைபிள், வீட்டுல இருக்கிறோமே என்று சொல்லி அப்படியே கிச்சன்ல நடந்துகிட்டு அங்க பார்த்துட்டு இங்க பார்த்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்க கூடாது. தேவனுடைய வார்த்தையை நம்ம கனம் பண்ணணும். ஆமென். அன்பா கேட்டுக்கொள்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு நோட்டு, பேனா பிளஸ் பைபிள் எடுத்து வச்சு தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. இங்க உட்காந்துட்டு இருக்க ஆட்களும் உன்னிப்பா கவனிங்க. நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, ஓகே. இந்த நாள்லயும் கூட அந்த வசனத்துல வாசிச்சது போல என்னை சுத்திகரியும், என்னை கழுவும் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த இடத்துல பக்தன் சொல்லுகிறத நம்ம என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். அது எந்த பக்தன் அதை சொல்றாரு அப்படின்னா, சங்கீதக்காரராகிய தாவீது. அஹ் தாவீதை பத்தி நிறைய இருக்கு ஒரு ஃப்ரேம் தெரியும். ஆனா இன்னைக்கு சொல்ற போற அந்த ஃப்ரேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தாவீது இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு என்ன பண்ணும் இருக்கும். ஆனா அவன் லைஃப்ல வந்து, தாவீதோட லைஃப்ல வந்து அவர் திருப்பி போட்ட ஒரு சம்பவம்னா இந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். இந்த இடத்துல தாவீது சொல்லும்போது சொல்றாரு, என்ன என்ன பண்ணுங்க, சுத்திகரிங்க, என்ன கழுவுங்க. நம்ம லைஃப்ல வந்து எப்பவுமே அந்த உணர்வுள்ள ஒரு இருதயம் வரணும். என்ன உணர்வுள்ள இருதயம் வரணும்னா என்ன, நான் பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்றத உணர்வு நமக்குள்ள வரணும். பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா பாவம் செஞ்சிட்டேன்ற அந்த உணர்வு வரணும். இல்ல நான் அவங்கள மாதிரிலாம் பெரிய பாவம்னா செய்யறேன், நான் செஞ்சது சின்ன பாவம் தான். ஒரு சிலர்லாம் சொல்லி பாத்துறீங்களா, நான் அவங்கள மாதிரிலாம் பெரிய பாவம்லாம் செய்யல பிரதர், நான் செஞ்சது சின்ன பாவம் தான். பாவத்துல சின்ன பாவம் பெரிய பாவம்லாம் இல்லவே இல்லை. என்னன்னா பாவம்னா பாவம் தான்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய பால் குண்டா இருக்கு. அந்த பால் குண்டா ரெண்டு வெள்ளையா பால் இருக்கு, ஓகேவா? அதுல கொஞ்சோண்டு நீங்க துணி துவைக்கிற நீலம் இருக்கு தெரியுமா, அதை ஊத்துனா என்ன ஆகும்? என்ன ஆயிடும்? ப்ளூ கலர்ல மாறிடும். ஏன்? கொஞ்சம் தானே பால் அவ்வளவு வெள்ளையா இருக்குது, ஆனா என்ன ஆயிருது? பால் நீளமா என்ன பண்றோம்? மாறிடும். ஓகே, அப்படின்னா நான் அந்த கொஞ்சம் நீளம் தான் அந்த பாலுடைய கலரை என்ன பண்ணிடுது? மாத்திடுது. அதே மாதிரி கொஞ்சம் விஷம் தான் என்னத்தை உண்டாக்கிடும்னா அது ஃபுல்லா என்ன ஆக்கிடும்? நஞ்சு என்ன பண்ணிடும்? உருவாக்கிடும். அப்ப அதே மாதிரிதான் பாவத்துக்கு என்ன வல்லமை உண்டுன்னா, சின்ன பாவம் பெரிய பாவமும் இல்ல, பாவம்னாலே உன் லைஃப் என்ன ஆக்கிடும்? காலி பண்ணிடும். பாவத்துக்கு என்ன உண்டு? வலிமை உண்டு. அங்கதான் வேதத்துல அழகா ஒரு வசனம் இருக்கு, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, முதல் நாள் சுத்திகரிப்பு ஜெபத்தில் ஒரு விசேஷமான தேவனுடைய வார்த்தையை தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப பாவத்திலே பெரிய பாவம் சின்ன பாவம்னா இல்ல இல்ல பாவம்னாலே பாவம் தான். அப்போ நல்லா கவனிச்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாவம் செஞ்சிட்ட பிறகு ஆண்டவர் எப்பவுமே வந்து, நான் எப்பவுமே அடிக்கடி நான் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆண்டவர் எப்பவுமே பாவத்தை தான் என்ன பண்றாரு? வெறுக்கிறார். பாவியை ஒரு நாள் ஆண்டவர் என்ன பண்றது இல்ல, வெறுக்கிறது இல்லை. ஆனா அந்த இடத்துல அழகா போடப்பட்டிருக்கு. தாவீது சொல்றாரு, என்ன பண்ணுங்க? சுத்திகரிங்க. பாவம் செஞ்சிட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்கா ஒரு உணர்வு ஒரு மனுஷனுக்குள்ள வரும், நான் தப்பு செஞ்சிட்டேன். ஏன்னா கர்த்தர் அவனுக்குள்ள தந்த மனசாட்சி அவனுக்குள்ள என்னவா இருக்குது? தீபமா இருக்கு. எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா, நான் தப்பு பண்ணோன்னே அவனுக்குள்ள என்ன உண்டாகும்? நான் தப்பு பண்ணிட்டேன், அந்த உணர்வு வருதா? அந்த உணர்வு வருதா? உணர்வு வரல அப்படின்னா சம்திங் தான். ஒரு தப்பு பண்ண உடனே உணர்வு வரணும். அந்த உணர்வே வரல அப்படின்னா சம்திங். பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, உணர்வு இருக்குதா? உணர்வு இல்லை அப்படின்னா சம்திங் ராங். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இந்த உணர்வு எங்க இருந்து வரும்? அதாவது பாத்தீங்கன்னா, நான் பாவம் செஞ்சிட்டேன்ற அந்த உணர்வை எங்க இருந்து தேவன் உண்டாக்குகிறார் அப்படின்னா, அதே அதிகாரம் பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்,
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்.
உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
நான் ஒரு ராஜா சொல்லும்போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உங்க சமூகத்தை விட்டு என்ன தள்ளிடாதீங்க. முதல்ல உணர்வு எங்கிருந்து வரும்? நான் பாவம் செஞ்சுட்டேன்றது உணர்வு எங்கிருந்து வரும் அப்படின்னா, தேவ சமூகத்துல இருந்து இந்த உணர்வு வரும். ஆமென். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? ஆமென், அல்லேலூயா. நான் பாவம் செஞ்சுட்டேன்ற உணர்வு வந்து எங்கத்த எங்கிருந்து உண்டாகுது அப்படின்னா, அது தேவ சமூகத்துல இருந்து என்ன பண்ணுது? உண்டாகுது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, அதிகாலையுமே தேவ சமூகத்துக்கு போங்க, ஜெபம் பண்ணுங்க, சர்ச்சுக்கு போறதை விட்டுறாதீங்க, சபை கூடி வர்றதுல விட்டுறாதீங்க.
ஆன்லைன்ல முடியாதவங்க பார்க்கலாம், ஆனா பிரேயர் ஹால் பக்கத்துல இருக்கவங்க உட்காந்து ஆன்லைன்ல என்ன பண்ணிட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்க கூடாது. சபையில வயசானவங்க என்ன பண்ணலாம், முடியாதவங்க போய் என்ன பண்ணலாம், ஆன்லைன் அட்டன் பண்ணலாம். சபைக்கு போகாம வீட்லயே உட்காந்து ஆன்லைன்ல அட்டன் பண்ற ஆளா என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. சபை கூடி வரதா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விட்டுட கூடாது. ஏன் அப்படின்னா தேவ சமூகம் தான் நீ யார் என்பதை உனக்கு முன்பாக காண்பிக்கும். அல்லேலூயா. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறேன். கண்ணாடி முன்னாடி போய் நிற்கும் போது ஓகே, நான் என்ன தலை எப்படி என் தலை கலைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத எனக்கு காண்பிக்கும், கண்ணாடி காமிக்கும். நான் யார் என்பதை எனக்கு ஒரு கண்ணாடி என்ன பண்ணுது, காமிக்குது. அதே மாதிரி நான் எப்படிப்பட்டவன், என் சுபாவம் எப்படிப்பட்டது, நான் எங்க கோவப்பட்டிருக்கேன், நான் எங்க இது தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எது எனக்கு காண்பிக்கும் அப்படின்னா தேவனுடைய சமூகம். அல்லே லூயா, அல்லே லூயா. நான் யார் என்பதை எது காமிக்குது, தேவனுடைய சமூகம் காமிக்குது. அதனால தேவனுடைய சமூகத்துக்கு போகாம என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. தேவ சமூகத்துக்கு ஓடிடணும். காத்தோ மழையோ என்ன அடிச்சு போயிடணும், தேவ சமூகத்துக்கு போயிடணும். என்ன எடுத்துட்டு வந்துடணும், கொடை எடுத்துட்டாச்சும் வந்து முடியாதணும். உடம்பே முடியலனாலும் பரவாயில்ல, நீ எங்க வந்துரு, தேவ சமூகத்துக்கு வந்து. அந்த தேவ சமூகம் ஒண்ணு உண்ணாக்கிடும், சுகமாக்கிடும். அந்த தேவ சமூகம் எல்லா சூழ்நிலைய மாத்திரும்ன்றதை என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க அடிக்கடி. அப்போ நம்ம ஆள் என்ன பண்ணுச்சு, லைட்டா தூறல் போட்டாலே என்ன வருது மாட்டேங்குது, ஐயோ மழை வர மாதிரி இருக்கு, எங்க போக கூடாது, பிரேயருக்கு என்ன பண்ணக்கூடாது, போக கூடாது, நம்ம ஆன்லைன்ல பாத்துக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இதே ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், ரெயின் கோட் எடுத்து மாட்டு, மழை அன்னைக்கு ஜோன்னு அடிச்சாலும் கேப் புக் பண்ணு, எங்க போகணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும். அல்லே லூயா. ஃபங்க்ஷனுக்கு போகிற உணர்வு எங்க இல்ல, தேவனுடைய ஆலயத்துக்கு போறதுக்கு, தேவனுடைய சமூகத்துக்கு போறதுக்கு உணர்வு இல்லை. ஏன் தேவ சமூகத்துக்கு போறதுக்கு உணர்வு இல்லை அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், என்ன அப்படின்னா அந்த போன அப்படின்னா நீ யார் என்பது உனக்கு காமிச்சிரும். அதனால பிசாசானவன் என்ன பண்ண மாட்டான், அந்த இடத்துல உன்னை போக விட மாட்டான். அப்போ தேவ சமூகம் உன்னை யார் என்பதை காண்பிக்கும். தேவ சமூகத்துக்கு போகாம இருக்காம இருக்கக்கூடாது. அல்லே லூயா, அல்லே லூயா. ஒரு பிரேயரால பிரசங்கம் பண்ணும் போது இந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனாலும் சொன்னேன். அதே மாதிரி இங்கேயும் நான் சொல்றேன். இப்ப சொல்றது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, இப்பயும் சொல்றேன். ஒரு இடத்துல பிரேயர் நடக்கும் போது நீ கைய ஊனிக்கிட்டு படுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், இருக்கிற பாவத்திலே பெரிய பாவம் என்னதாமா, ஒரு இடத்துல பிரேயர் நடக்கும் போது அந்த இடத்துக்கு நீ போகாம வீட்டுல படுத்து தூங்கும் போற பத்தியா, அதான் பெரிய பாவம். ஒரு பிரேயரால சொன்னேன், அங்க இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்து நீங்க பாக்குறவங்க தான் பார்த்தாங்க, அப்படியே பாவமா என்ன பண்ணாங்க பார்த்தாங்க.
இப்ப கவனிச்சு பாருங்க, இருக்கிற பாவத்திலே பெரிய பாவம் என்ன? பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, இருக்கிற பாவத்திலேயே பெரிய பாவம் பிரேயருக்கு வராத பாவம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தம் வர மாட்டேங்குது. அல்லேலூயா, ஆ ஆமென். சரி, அப்ப நம்ம லைஃப்ல வந்து ஜெபம் நடக்கிற நேரத்துல வீட்டுல படுத்துட்டு இருக்க கூடாது. ஓடி எங்க வந்துடணும்? பிரேயர்னு சொல்றாங்களா, கூகுள் மீட்டோ நேர்லயோ ஏதோ ஒண்ணு என்ன பண்ணு, பிரேயர் போய் அட்டன் பண்ணி தேவனுக்குள்ள என்ன பண்ணு, எப்பவுமே பிஸியா இருந்துகிட்டே இருக்கணும். இங்க முடிச்சோன்னா அடுத்த மீட்டிங், அடுத்த மீட்டிங் முடிச்சோன்னா அடுத்த மீட்டிங். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்க, கர்த்தருக்குள்ள எப்பவுமே என்ன வந்துடணும், பிஸியா இருந்துக்கணும். ஏன் பிஸியா இருந்துகிட்டே இருக்கணும்னு நான் அடுத்த டாபிக் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா, ஜெபம் நடத்த வேண்டிய நேரத்துல நீ வீட்டுல படுத்து தூங்கினா பெரிய பாவம்னு சொன்ன பாத்தீங்கன்னா, அது ஏன் அப்படின்னா, தாவீது இந்த சங்கீதத்தை எங்கிருந்து எழுதுறாரு அப்படின்னா, அதே சாப்டர் சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுன்னு போட்டிருக்கா, அதுக்கு கீழே ஒரு சாப்டர் ஒண்ணு போட்டிருக்கோம் பாருங்க, அதை படிங்க பார்க்கலாம். சத்தமா ஒருத்தர் படிங்க பார்க்கலாம்.
பத்சேபாளிடத்தில்
ஆஹ் எல்லாரும் பாத்துட்டீங்களா அந்த பகுதியை? சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுன்னு போட்டு கீழே அந்த வசனம் போடப்பட்டிருக்கும். என்ன வசனம் படிமா? அந்த வார்த்தை போடப்பட்டிருக்கும். ம் ம்
பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்திற்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்ந்த போது படி பாடி ராத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
ஆமென். இந்த சங்கீதமே உருவான கதை ஒரு பெரிய ஹிஸ்டரி. என்ன ஹிஸ்டரி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தாவீது யுத்தத்துக்கு போகணும். தாவீது எங்க போகணும்? யுத்தத்துக்கு போகணும். ஆனா தாவீது எங்க என்ன பண்றாரு அப்படின்னா, பால்கனில என்ன பண்ணுகிறார்? உலாவி கொண்டு இருக்கிறார். யுத்தத்துக்கு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டாரு. ஆனா இவர் எங்க இருக்காரு? ராஜா எங்க போனோம்? ஆனா இவர் என்ன பண்றாருன்னா பால்கனில உலாவிட்டு இருக்காரு. உலாவிட்டு இருக்கும் போது இவருடைய பார்வை ஒரு ஸ்திரீ குளிக்கிறத பாக்குறாரு. அது யார? பச்சைபால் என்ற அந்த பெண் பாக்குறாரு. பார்த்தோன்னு அந்த பொண் மேல ஒரு ஒரு இன்பம் உண்டாயிட்டு அதுக்கடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பக்கா பிளான் போட்டு தராரு. அவனுடைய கணவன் இருக்கான், அந்த கணவனை க்ளோஸ் பண்ணணும்ட்டு யுத்தத்துல முன்னாடி அந்த கணவனை நிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ராஜாவே ஒரு லெட்டர் எழுதுறாரு. எந்த ராஜா? ஆமேன், அல்லேலூயா. தாவீது ராஜா இது வரைக்கும் ஒரு பெரிய இதுவா பார்த்திருப்பீங்க, இப்போ கொஞ்சம் நீங்க பாப்பீங்க. ஓகே, ஆனாலும் அவர் திரும்ப ஒரு ஸ்தானத்துக்கு வருவார். ஆமேன், அல்லேலூயா. மனுஷனுடைய வாழ்க்கை நம்ம ஏற்ற இறக்கம் இருக்கதான் செய்யும். ஆமேன், அல்லேலூயா. சரி, அந்த இடத்துல தாவீது என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதுறாரு. என்ன லெட்டர் எழுதுறாருன்னா, நான் இந்த ஒரு மனுஷன் கிட்ட இந்த லெட்டரை கொடுத்து அனுப்புவேன், அந்த மனுஷனை யுத்தத்துல முன்னாடி வை அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. அந்த மனுஷன் யார் அப்படின்னா பச்சைபாலுடைய கணவர். அவர்கிட்ட அந்த லெட்டரை எழுதி அவர்கிட்டயே கொடுத்து யுத்த தலைவன் கிட்ட என்ன பண்றா, கொண்டு போய் கொடுக்குறான். அந்த யுத்த தலைவன் பாக்குறான். ஓகே, அந்த லெட்டரை கொண்டு வந்த மனுஷனை யுத்தத்துல முன்னாடி நிக்க வைன்றாரு. ஏன் நிக்க வைக்க சொல்றாருன்னா, முதல்ல ஈட்டி பாயும் போது யார் மேல பாயும்? முன்னாடி நிக்கிறவன் மேல பாயும். இப்ப இவன் செத்துருவான் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, பரிதாபத்தோடு என்ன பண்றான், நிக்க வைக்கிறான். நல்லா கவனிச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய பாவம் இல்ல.
சாக அடிக்க போற மனுஷங்கிட்டே லெட்டர் எழுதி கொடுத்து இவனை போய் முன்னாடி நிக்க வைப்பா அப்படின்னும் போது அது எவ்வளவு வேதனையா தேவனுடைய பார்வைக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி போய் அந்த தலைவனை போய் என்ன பண்றான், நிக்க வைக்கிறான். நிக்க வச்சோன்னு என்ன நடக்குது அப்படின்னா, அதே மாதிரி யுத்தம் நடக்குது. அவன் மனுஷன் என்ன பண்றான், அந்த பச்சைபாலுடைய கணவன் என்ன பண்றான், இழந்து போயிடுறான். தாவீது ராஜா ஓகே எல்லாருக்கும் முன்னாடியும் ஆக்ட் பண்ணிருப்பாரு. ஓகே, அதுக்கு அடுத்து என்ன பண்ணிருக்காரு, பச்சைபால் தா தாவீது என்ன பண்றாரு, அந்த பச்சைபால் என்ன பண்றாரு, தன் தனக்காக மறுமணம் யாட்டியா என்ன பண்றாரு, கொல்றாரு. இதெல்லாம் நடந்துருச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. கொஞ்ச நாள் போச்சு, கொஞ்ச நாள் போச்சு. கொஞ்ச நாள் போன பிறகு என்னாச்சு அப்படின்னா, நாத்தான்வேல் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி வந்தார். இங்கதான் ஒரு பெரிய சாப்டரே நடக்குது. நாத்தான்வேல்ன்ற ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, வராரு. வந்து ராஜா சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ராஜாவை பார்த்து கேட்கிறார், ராஜா உம்முடைய ராஜ்யத்துல ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு ராஜா. ஏன் ராஜ்யத்துல ஒரு பெரிய முறைகேடா, என்ன ஆச்சு அப்படின்னும் போது, ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடு இருந்துச்சு ராஜா. அந்த மனுஷன் என்ன பண்ணான் அப்படின்னா, தனக்கு இருக்க நூறு ஆடை வச்சுட்டு இருந்தான். ஆனா ஒரு ஏழை மனுஷன் ஒருத்தன் அவன் வீட்டு பக்கத்துல இருந்தான். அவனுக்கு இருந்ததே ஒரே ஆடுதான். இவன் பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆடை போய் என்ன பண்ணான், அடிச்சு சாகடிச்சுட்டான். சாகடிச்சு இவன் சமையல் செஞ்சு சாப்பிட்டான் ராஜா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ராஜா சும்மாவே கோவப்படுவார்ல, பொங்கி எழுறார், யார் அந்த பொல்லாத மனுஷன், யார் ராஜ்யத்துல அப்படிப்பட்ட கேவலமான செயலை செய்தவன் யார் அப்படின்னு சொல்லி பொங்கி எழுறார். அப்ப நாத்தான் தீர்க்கதரிசி சொல்றா, அந்த மனுஷன் வேற யாரும் இல்ல ராஜா, நீ தான் அந்த மனுஷன், நீர் தான் அந்த பொல்லாத மனுஷன். சொன்ன உடனே தாவீது கூனி குறுகி இருப்பார். ஏன் அப்படின்னா, தாவீதை சுற்றி எப்பவுமே ஒரு பட்டாளம் இருந்துட்டே இருக்கும், மந்திரிகள் இருந்துட்டே இருந்திருப்பாங்க, ராஜ்யத்துல இருக்கிற வேலைக்காரங்க இருந்துட்டே இருந்திருப்பாங்க, அரண்மனையில சும்மா இருந்திருக்க மாட்டாங்க, எப்பவுமே கூட்டம் இருந்துட்டே இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு முன்னாடி தேவன் உடைத்தார் பாவத்தை. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு உணர்வை கொடுத்திருப்பார், யுத்தத்துக்கு போப்பான்ற உணர்வை கொடுத்திருப்பார். ரெண்டாவது, நீ செய்ய போறது பாவம்பான்ற உணர்வை கொடுத்திருப்பார், அதையும் கேட்கல. அப்ப மூணாவது என்ன பண்ணார், தன் பாவத்தை வெளிப்படுத்தினார். எல்லாருக்கும் முன்னாடி தாவீது குறுகி போனான். அப்பதான் இந்த இடத்த சொல்றாரு என்னன்னா, ஆண்டவரே என்ன இப்படி ஈசோப்பினா கழுவும் சுத்திகரியும். அந்த வசனத்தை திரும்ப படிமா, ஏழாவது வசனம் ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தொன்னு ஏழு. நம்ம ஐம்பத்தொன்னாவது அதிகாரத்துல மட்டும் தான் பார்க்க போறது, எங்கேயுமே போக போறது. உம்
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும்,
ஆஹ் இப்பதான் சொல்றாரு என்னன்னா, நான் அவர் பாவம் செஞ்சுட்டேன் இந்த உணர்வு உணர்த்துறாரு. என்ன உணர்றாரு அப்படின்னா, நான் பாவம் செஞ்சுட்டேன், பச்சை பழத்துல பாவம் செஞ்சுட்டேன், அது யார் வெளிப்படுத்திட்டா, தேவன் அதை வெளிப்படுத்திட்டா. வெளிப்படுத்தின உடனே அவன் எங்க போறான் அப்படின்னா, தேவ சமூகத்தை போயிட்டு, ஆண்டவரே என்ன சுத்திகரிங்க. ரெண்டாவது என்ன,
அப்பொழுது நான் சுத்தமாவேன்.
அப்போது நான் சுத்தம் ஆயிடுவேன், என்ன கழுவுங்க.
என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
ஆஹ் ரெண்டாவது அவர் லைஃப்ல வந்து யோசிக்கிறார் என்னன்னா, என்னை கழுவுங்கப்பா, என்னை சுத்திகரிங்கப்பா. இன்னைக்கு நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க.
முதல்ல எங்க உன் பாவம், உனக்கு நீ செய்த பாவத்தை எங்க ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்துவார் அப்படின்னா தேவ சமூகம். சும்மா இருக்க கூடாது. அதனால தேவ சமூகத்துக்கு என்ன பண்ணிடணும்? ஓடி வந்துடணும். ஜுரமே அடிச்சாலும் பரவாயில்ல. இன்னைக்கெல்லாம் எங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சில நேரத்துல ஆஹ் நீங்க நம்புனா நம்புங்க, நம்பா கட்டி போங்க. காலெல்லாம் ஒரு சில நேரத்துல மார்னிங் ப்ரேயர் இண்டிவிஜுவல் ப்ரேயர் பண்ணும்போது அவ்வளோ டெம்பரேச்சர் ஜுரம் இருக்கும். ஆஹ் நான் லாஸ்டா ஒரு வாட்டி பாத்தீங்க அப்படின்னா எங்க வீட்டுல வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டஸ்ட் அலர்ஜி எனக்கு ஒத்துக்காது. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அது ஃபீவரை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன் மந்த் நான் ஃபீவர்ல இருக்கேன். இரும்பல் வருது, ஃபீவர், ஹெவி ஃபீவர். என்னுடைய இது எப்படின்னா காலையில போயிட்டு ஜோம் பண்ணிட்டு பைபிள் வாசிச்சுட்டு அதுக்கடுத்தா நான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நான் பாத்தீங்கன்னா தண்ணி குடிப்பேன், ஆனா என்ன குடிக்க மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன். ஓகே, போயிட்டு எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி ஜோம் பண்ணிட்டு பைபிள் வாசிச்சுட்டு ஒரு வசனத்தினாச்சும் வாசிச்சு தான் நான் பண்ணுவேன், செய்வேன். இதான் நான் எடுத்த தீர்மானம், பொருத்தனை. அன்னைக்கு பாத்தீங்கன்னா செம ஜுரம். எங்க அம்மா கொண்டு வந்து என்ன பண்றாங்க, டீயை கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கு, என்னை எழுப்புறாங்க, எழுந்துக்கப்பா எழுந்துக்கப்பா அப்படின்றாங்க. எனக்கா செம ஜுரம், தரையில படுத்துட்டு இருக்கேன், புது டைல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க, அதுல படுத்துட்டு இருக்கேன், சுத்தமா பாய் போட்டு படுத்துட்டு இருக்கேன், சுத்தமா முடியல, எழுந்து கூட முடியல. ஆனாலும் என் மைண்ட் எங்க போகுதுன்னா என்ன பண்ணணும், பைபிள் படிக்கணுமே, ஜெபம் பண்ணணுமே. எங்க அம்மா சொல்றாங்க குடிச்சிட்டுனாச்சும் படுத்துக்கோ அப்படின்றாங்க. அப்படியே போறேன், தடுமாறி அந்த சேர் மேல என் பைபிள் இருந்துச்சு, எடுக்கிறேன். எடுக்கும் போது நீங்க என்ன நினைச்சீங்க, எடுக்கும் போது எடுத்துட்டு பிரிக்கிறேன். பிரிக்கும் போது ஒரு வசனத்தை படிக்கும்போது அந்த வசனம் என்ன மாத்தி இருந்துன்னா மேல கீழே மேல கீழே டபுள் டபுளா என்ன பண்ணுது தெரியுது. அப்படியே ஒரு வசனத்தை மட்டும் படிச்சுட்டேன். படிச்சுட்டு நீங்க என்ன நினைச்சீங்க, அப்படியே தமான கீழே விழுந்தேன். நிக்க கூட பேலன் இல்ல, அப்படியே படுத்திருந்தான். அதுக்கு ட்ரிப்ஸியை போட தான் போடும் போது தான் எழுந்தேன். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, தேவ சமூகம், தேவ சமூகத்துக்கு போறவங்களை வச்சுதான் தேவன் பயன்படுத்த முடியும். தேவ சமூகத்துக்கு போறவங்களை வச்சுதான் தேவன் உருவாக்க முடியும். அப்போ யார் தேவ சமூகத்துக்கு போறாங்களோ அவங்க யார் என்பதை தேவ சமூகம் அவங்களுக்கு என்ன பண்ணும், வெளிப்படுத்தும். ரெண்டாவது எது வெளிப்படுத்தும்? அதே வசனத்தை திரும்ப பதினோராம் வசனத்தை படிமா.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும்.
உம் ஆஹ் ரெண்டாவது பரிசுத்த ஆவியானவர். நம்ம யார் என்பதை நம்ம எப்படி வெளிப்படுத்தும் அப்படின்னா, முதல்ல தேவ சமூகம் நமக்கு வெளிப்படுத்தும். ரெண்டாவது பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் போய் நின்னுட்டீங்க, ஆவியானவரே என்கிட்ட என்ன குறைன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா போதும், எப்பவுமே ஏ ரெண்டுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நாங்க பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு போயிடுவோம். வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு போயிட்டு ஆண்ட சமூகத்துல வச்சுட்டு பேப்பர் பேனா வச்சுக்கிட்டு, ஆண்டவரே நாங்க செஞ்ச தவறெல்லாம் எங்களுக்கு சுட்டி காமிங்க அப்படின்னு வச்சுக்கங்க சொல்லுவார். இந்த தப்பு பண்ணீங்க, இந்த தப்பு பண்ணீங்க, இந்த இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப என்ன பண்ணுவோம், எழுதிட்டே வருவோம், எழுதிட்டே வருவோம், எழுதிக்கிட்டே வருவோம். ஒரு சில நேரத்துல ரெண்டு மூணு பேப்பர் கிட்ட போவோம். இந்த இந்த இதுல நீங்க இதை பண்ணீங்க, அந்த இதுல இது பண்ண அப்படியே சொல்லிட்டே வருவார். அப்போ ஒரே விஷயத்த மட்டும் நாங்க சொல்லுவோம், ஆண்டவரே இதெல்லாம் நாங்க தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி இதை நான் மாத்திக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. எப்பயோ நடந்திருக்கும், எப்பயோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கும். ஆனா ஆவியானவர் அதை என்ன பண்ணுவார், திரும்ப காமிப்பார். இந்த தப்பை இந்த இடத்துல நீ பண்ணிட்ட, இந்த விஷயத்தை இந்த காரியத்தை நீ இப்படி பண்ணிட்ட, இது எப்படி பண்ணிருக்கலாம், ஆனா நீ பண்ணது தப்பு. அப்ப எங்க உணர்த்துறாரு அப்படின்னா ஆவியானவர். ஆகியதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது சொன்னார், சத்திய ஆவியாகி அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவார். அப்போ ரெண்டாவது எது உணர்த்தோம்னா தேவனுடைய ஆவியானவர். முதல்ல தேவனுடைய சமூகம். தேவனுடைய சமூகத்தை மட்டும் விட்டுறாதீங்க. தேவனுடைய சமூகத்துக்கு போறதை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ரெண்டாவது தேவனுடைய ஆவியானவர். ஆவியானவர்கிட்ட போயிட்டு உக்காந்தி, ஆவியானவர் என் இடத்துல என்ன குறை இருக்கு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவர் சொல்லிட்டே இருப்பார், சொல்லிட்டே இருப்பார், சொல்லிட்டே இருப்பார். இயேசு சுவாமி கிட்ட ஒரு மனுஷன் வந்து கேட்கறான். என்ன கேட்கறான் அப்படின்னா, நான் நியாயப்பிரமாணத்துல இருக்க எல்லா காரியத்தை நான் செஞ்சுட்டேன், நான் வேற என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. என்னன்னா, இன்னும் உங்ககிட்ட ஒரு குறை இருக்கு. நம்ம பார்வையில எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், ஆண்டவர் பார்வையில டோட்டலி டிஃப்ரெண்ட். அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, இன்னும் உங்ககிட்ட ஒரு குறை இருக்கு, உனக்கு உண்டானதெல்லாம் விற்று தரித்திரத்தை கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா. இயேசு கிட்ட வந்து துக்கமுகமா ஒரு மனுஷன் போனா அப்படின்னு சொன்னா அந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் பைபிள்ல. இயேசு கிட்ட வந்துட்டு ஒருத்தவங்க துக்கமுகமா போனாங்கன்னு அப்படின்னு பைபிள் குறிப்பிட்டு இருக்குன்னா அந்த ஒரு மனுஷனை மட்டும்தான். மிச்சம் யாருமே இயேசு கிட்ட இருந்து வியாதியோட வந்திருக்கிறாங்க, சுகமாகி போயிருக்கிறாங்க, பலவீனத்தோட வந்திருக்கிறாங்க, அநேக காரிய கட்டுகளோட வியாதியில இருந்து பிசாசின் கட்டுகள் இருந்து அற்புதத்துக்காக வந்திருக்காங்க, பெற்றுக்கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் வேதம் குறிப்பிடுது துக்க முகத்தோடு போனான் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா செஞ்ச பாவத்தை மாத்திக்க முடியல.
அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, யாருமே பரிசுத்தவான் அல்ல இயேசு கிறிஸ்துவை தவிர்த்து இந்த உலகத்துல வந்த எல்லாரும் நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், எது நம்மளை பரிசுத்தமாக்கும்? தேவனுடைய சமூகம். நம்ம செஞ்ச பாவத்தை உணர்த்துறது எது? தேவனுடைய சமூகம். ரெண்டாவது எது உணர்த்தது? தேவனுடைய ஆவியானவர். மூணாவது எது நம்மளை பரிசுத்தமாக்கும்? இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். வேதத்துல அழகா ஒரு வசனம் இருக்கு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நம்மளை என்ன பண்ணுமா? சுத்திகரிக்கும். அப்ப இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்மளை என்ன உண்டாக்கும்? பரிசுத்த படுத்தும். அப்ப இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மள வாழ்க்கைய முற்றிலுமா பரிசுத்தமாக்கும் என்பதுல சந்தேகமே இல்லை. அவருடைய ரத்தத்துல என்னைக்கும் நான் உண்டு, வல்லமும் உண்டு. அவர் ரத்தம் எந்த ஒரு மனுஷனையும் பரிசுத்தமாக்கும். இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, தம் பாவத்தை சுத்திகரித்துக் கொள்வதற்காக அநேக காரியங்கள் என்ன பண்றாங்க, செய்கிறாங்க. அநேக லட்சக்கணக்கான ரூபாய் என்ன பண்றாங்க, செலவு பண்றாங்க. ஆனா தங்களுடைய அந்த பாவத்தை தான் அவங்க விடுதலை பெறுவாங்கன்னா கேள்விக்குறிதான், விடுதலை பெற முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே விடுதலை தருகிற ஒரு தெய்வமான இருக்கா. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அவர் ஒருவரே ரட்சிப்புக்கிற தேவனை அல்லாமல் வேற ஒரு தேவன் இல்ல. ஆனா இந்த பாவத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக அநேகர் பாவத்துக்காக பிரார்த்திச்சு என்ன பண்றாங்க, அநேக காரியத்தை என்ன பண்றாங்க பண்றாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், நம்முடைய பாவங்களுக்காக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரே ஒரு கிருபாதார பலியாக ஒரே ஒருவர் மரித்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருத்தர் தான் நம்முடைய பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுதலையாக்க முடியும், நம்ம பாவங்களை மன்னிக்க முடியும். ஏன் அப்படின்னா அவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் என்ன பண்ணுது, இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, யார் நம்ம செஞ்ச பாவத்தை கேட்பாங்க, பிரதர் இந்த பாவம் செஞ்சிட்டீங்களா, சிஸ்டர் இந்த பாவம் செஞ்சிட்டீங்களா, வருத்தப்படுவாங்க. ஆனா யாருக்கு என்ன இல்ல, மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை எந்த மனுஷனுக்கும். அல்லே லூயா, நான் எல்லாரும் கரெக்டா நான் சொல்ற ஒரு காரியம், எந்த மனுஷனுக்கும் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இல்லை. ஆனா இந்த உலகத்துல வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியும் படைத்தவர், சர்வத்தையும் ஆளுகிற தெய்வம், அவர் சொல்லுகிறா, உன் பாவத்தை மன்னிக்கிறேன், இனி போய் பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி பாவம் பண்ண ஒரு ஸ்திரீயை பார்த்து என்ன பண்றார், சொல்றார். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, பாவத்தை மன்னிக்க யாருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. எல்லா எழும்பி நின்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து,
ரத்தத்தினால கழுவும் கழுவும் கழுவும். ஓ என் சிந்தை ரத்தம் கழுவட்டும் சுவாமி. ஓ ரேகே மாலா சந்தூரா பாலாரபா, என் ஆவி ஆத்துமா சரீரம் இந்த ரத்தம் கழுவப்படட்டும் கழுவப்படட்டும் கழுவப்படட்டும். ஓ ரீகே தானா மாலா சந்தூரா பாலாரபா, உம்முடைய ரத்தம் என்ன பரிசுத்தமாக்க கூடியது, உம்முடைய ரத்தம் என்னை கழுவக்கூடியது, உம்முடைய ரத்தம் என்னை ஆண்டவரை தூய்மையாக்க கூடியது ஆண்டவரே. ஓ ரீகா பாலா தூரா பாலா பலரதரபா. எல்லா குறைகளை நீர் நிறைவாக்குகிற ரத்தம், எனக்காய் பரிந்து பேசுகிற ரத்தம், எனக்காக வழக்காடுகிற ரத்தம். ஓ, ரத்தத்தினால் என்னை கழுவும் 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 சுவாமி. ரத்தம் எங்களை பரிசுத்தமாக்கட்டும் ஐயா. அப்பா, எல்லாம் ஆன்லைன்ல பாக்குறவங்க தான் சில கைகளை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய ரத்தம் எங்களை பரிசுத்தமாக்கட்டும், உம்முடைய ரத்தம் எங்களை கழுவட்டும் சுவாமி, பரிசுத்தமாக்கட்டும். விசேஷித்த விதமா இந்த நாள்லயும் கூடப்பா ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எங்களை கழுவி சுத்திகரியும் சுவாமி, எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே. தாவீது தான் செய்த பாவத்தை உணர்ந்த போது ஆண்டவர் தேவ சமூகத்தை நோக்கி ஓடுறான்ப்பா. இன்னைக்கு எங்க வாழ்க்கையில தேவ சமூகம் தான் எங்க பாவத்தை உணர்த்தும். ஆனா அது விசேஷமா எங்க உன் பாவம் விசேஷித்த விதமா மன்னிக்கப்படுது அப்படின்னா இந்த நாள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, என் பாவத்தை நான் எங்க உணர்றேன்னு சொல்லி கத்துக்கொண்டேன். தேவ சமூகத்தோட போது நான் செய்த பாவத்தை நான் உணர்றேன். ரெண்டாவது விசேஷித்தமா யார் எனக்கு அதை உணர்த்துறா? சும்மா பரிசுத்த ஆவியானவர் அதை எனக்கு உணர்த்துகிறா. யார் எனக்கு மன்னிப்பு கொடுக்கிறா? எது என்ன பரிசுத்தமாக்குது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆண்டவரே, அந்த ரத்தத்திற்காக நன்றி. எப்ப கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக, அவங்க குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக.
செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.